ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது margazhi மாதத்தில் அனைவராலும் பாடப்படும் ஆண்டாளின் திருப்பாவை. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணபெருமான் கீதையில் மொழிந்துள்ளார். sriviliputhur இல் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் கொடியாம் ஆண்டாள். ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆவார். பெரியாழ்வார் பூமாலை சூட கோதை நாச்சியார் திருமாலுக்கு பாமாலை சூற்றினார். ஆண்டாளின் திருப்பாவை முப்பது பாடல்களும் சங்க தமிழ் மாலை மற்றும் திருப்பாவை என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருப்பாவை பாடல்கள் அனைவராலும் margazhi மாதத்தில் தினமும் பாடப்படும் முக்கிய பாடல்களாகும். அதிலும் திருமணமாகாத பெண்கள் மார்கழியில் திருப்பாவை பாடுவது என்பது மிகவும் விசேஷம். அது அவர்களுக்கு நல்ல கணவனை பெற்றுத்தரும். ஆண்டாளின் பாவை நோன்புக்கான கிரிசைகள் எளிமையானவை, எல்லா பெண்களாலும் கடைபிடிக்கக்கூடியவை. அவள் தோழிகளை எழுப்பி நீராட அழைக்கும் காலை நேர பாடல்களில் இருக்கும் நுட்பமான அன்றாட சங்கதிகள் பல நம்மை பிரமிக்க வைக்கின்றன. திருப்பாவையில் பொழுது விடுவதற்குரிய அடையாளங்கள் பல கூறப்பட்டுள்ளன. காலை நேரத்தின் பலவித சப்தங்களையும் நடைமுறைகளையும் இயல்பாக சொல்லும் திருப்பாவை பக்தியும் இலக்கிய நயமும் கலந்த மிக சிறந்த நூல்களில் ஒன்று ஆகும். நன்றி, வணக்கம்.